நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 28ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு 8 மணி. முக்கியமாக இங்கே Work permit license தொடர்பாக பல மாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. என்னன்னா, ஹோம் ஆபீஸும் HMRCயும் மற்றது கடைகள் அல்லது Work permit கொடுத்த license கொடுத்தவர்கள், ஹோம் ஆபீஸ், HMRC எல்லாம் ஒரு முழு லிங்க்ல இருக்குது. ஆகவே இப்பொழுது எல்லாவற்றையும் அவர்கள் செக் பண்ணுகின்றார்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான தகவல், எல்லோருக்குமான தகவல். Work permit லைசன்ஸினுடைய மாற்றங்கள் தொடர்பாக இன்று நாம் பேச இருக்கின்றோம். இதுல Work permit செய்கின்ற கடைகள், அதாவது Work permit license எடுத்த கடைகள், கம்பெனிகளுக்கு இப்பொழுது டிரெக்டாக நேரடியாகவே இமெயில் அனுப்புகிறார்கள். 6 மாதம் பேஸ்லிப்பு கொடுங்கோ, ஊழியர்களுடைய P60 கேட்கின்றார்கள், சம்பளம் பேங்குக்கு டிரான்ஸ்பர் ஆகிறதா என்கின்ற டீட்டெயில்ஸை கேட்கின்றார்கள். ஆகவே இப்ப கையில காசு கொடுத்து டாக்ஸ் கட்டாமல் விட்டால் Work permit license உடனடியாகவே ரிவோக் செய்கின்றார்கள். அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்றால், அந்த ஒர்க் பர்மிட்ல வேலை செய்கிற ஊழியர்களுடைய விசா உடனடியாகவே கேன்சல் பண்ணப்பட்டும். மிகப்பெரிய அபாயம் இருக்கிறது, மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. ஆகவே கையில காசு கொடுக்கிறார்களா, பேங்க் டிரான்ஸ்பர் செய்கின்றார்களா என்பதை முழுமையாக பார்க்கின்றார்கள். அடுத்த புதிதாக ஏதாவது மாற்றினால், அதாவது இப்ப ஒரு ஓனர் இருப்பார், இன்னும் ஒரு ஓனருக்கு கடை விற்கப்படுது என்றால் உடனடியாக அந்த Work permit லைசன்ஸை புதுப்பிக்க வேண்டும் என்று ஹோம் ஆபீஸ் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்ப ஏற்கனவே Work permit license எடுக்கிறது இலகுவாக இருந்தது, எல்லோரும் அப்ளை பண்ணி எடுத்து விடலாம் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் தற்பொழுது அவ்வாறு இல்லை. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், வேலை உரிமம் இல்லாதவர்களுக்கு, வேலை செய்கிற உரிமம் இல்லாதவர்களுக்கு வேலை கொடுத்தால் ஒரு ஆளுக்கு 40,000 பவுண்ட்ஸ் தண்டம் விதிக்கின்றார்கள். கடைக்கோ அல்லது வேற நிறுவனத்திற்கோ தண்டம் விதிக்கின்றார்கள். இப்பொழுது ஹோம் ஆபீஸ் எல்லா இடமும் என்போர்ஸ்மெண்ட் போய் செக் பண்ணி இந்த இறுக்கமான நிலைமைகளை மாற்றிக்கொண்டு வருகின்றார்கள். ஆகவே ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன், மிகவும் லேசாக ஏற்கனவே Work permit license எடுக்கக்கூடிய இருந்தது. ஆனால் இப்பொழுது இலகுவாக Work permit license கொடுக்கிறார்கள் இல்லை, எல்லாம் டிஜிட்டல் மூலமாக செக் பண்ணுகின்றார்கள். இவர்களுக்கு எவ்வளவு லாபம் வருகிறது. இப்ப உதாரணத்துக்கு ஒரு கடைக்காரர் Work permit license எடுக்கிறார் என்றால் எடுக்கலாம், எடுக்கிறார் என்றால் எடுக்கலாம். ஆனால் இப்ப இலங்கையில இருந்தோ INDIA வில இருந்தோ வேற எந்த நாடுகள்ல இருந்தோ ஆட்களை அந்த ஒர்க் பர்மிட்டுக்கு இறக்கலாம், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர்கள் எல்லாம் இப்ப டிஜிட்டல்ல செக் பண்ணுகின்றார்கள். இவருக்கு எவ்வளவு வருமானம், ஒரு கடை Work permit license வச்சுக்கிறது, அவருக்கு எவ்வளவு வருமானம் வருகிறது. இப்ப குறைந்த வருமானம் உள்ளவர்கள் எப்படி சம்பளம் கொடுப்பார்கள்? உதாரணத்துக்கு ஒரு 40,000 35,000 சம்பளம் கொடுக்க வேண்டுமென்றா அவரோட பேங்க் அக்கவுண்ட்ல அந்த காசு இருக்குதா என்று பார்ப்பார்கள். ஆகவே தொடர்ச்சியாக டிஜிட்டல எல்லாவற்றையும் செக் பண்ணுகின்றார்கள். கம்பெனி, HMRC, home office, கடை, பேங்க் எல்லாமே இப்பொழுது லிங்குக்கு கொண்டு வந்து விட்டார்கள். எல்லாம் AI check பண்ணுகிறது. இப்ப இவர் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் உடனடியாக HMRC, home office check பண்ணக்கூடியதா இருக்கும். ஆகவே இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த இறுக்கங்களை இவர்கள் அவதானமாக கவனிக்க வேண்டும். இல்லாவிட்டால் இவர்களுடைய Work permit license உடனடியாக ரிவோக் பண்ணப்படும் என்பது மாற்று கருத்தில்லை. அடுத்தது, வேலை கொடுப்பதை இறுக்கிவிட்டார்கள். கண்டபடி யாருக்கும் வேலை கொடுக்க முடியாது. இப்ப Work permit லைசன்ஸும் உடனடியாக கொடுக்கிறார்கள் இல்லை. என்ன டிஜிட்டல் அவர்கள் எல்லாம் செக் பண்ணிவிட்டு முதல் நாள் Work permit license இருக்குதா இல்லையான்னு நேர ஒரு கடைக்கோ அல்லது ஒரு கம்பெனிக்கோ வந்து நேரடியாக செக் பண்ணுவார்கள். இப்ப ஏஐ வைத்து செக் பண்ண உடனே ஏஐ கம்ப்யூட்டர்ல போட்டுவிடும். இவர் கடை அதை வேலை செய்பவர்களுக்கு பேங்கில சம்பளம் கொடுக்கிறார் இல்லை, ஏனென்றா இப்ப அவர்களுக்கு டாக்ஸ் வருவதில்லை என்பதை ஏஐ காட்டிவிடும். உடனே அவர்கள் நேரடியாக இமெயில் போட்டு விடுவார்கள், என்னென்ன பிரச்சனை இருக்கு இதெல்லாம் சரி பண்ணுங்க, இல்லாவிட்டால் உங்களுடைய license வந்து கேன்சல் பண்ணப்பட்டு விடும் என்று. இப்ப லைசன்ஸை 3 முறை கேன்சல் பண்ணினா அதற்கு பிறகு இப்ப ஒரு முறை கேன்சல் பண்ணுவார்கள், அதற்கு பிறகு அது கூலிங் பீரியட் ஒன்று இருக்கு 6 மந்த், அதுக்கு பிறகு அவர்கள் கொடுப்பார்கள். திரும்பவும் கேன்சல் பண்ணப்பட்டு திரும்பவும் அந்த கூலிங் பீரியட் 6 மந்த் கொடுப்பார்கள். அதற்கு பிறகும் கேன்சல் பண்ணப்பட்டா அது ரிவோக் பண்ணி விடுவார்கள். அதுக்கு பிறகு யாரையும் இறக்க முடியாது. அப்ப இப்ப Work permit லைசன்ஸ்ல வேலை கொடுக்கக்கூடியவர்கள், அதாவது ஹோம் ஆபீஸ் அங்கீகரிக்கப்பட்ட வேலை கொடுப்பவர்களை இப்ப நேரடியாக Work permit license ஆட்களை கூப்பிட்டு நேரடியாக INTERVIEW பண்ணுகின்றார்கள். தற்பொழுதுள்ள சூழ்நிலையில் அவர்கள் நேரடியாகவும் INTERVIEW பண்ணுகின்றார்கள், டிஜிட்டலுக்கு உள்ளாகவும் INTERVIEW பண்ணுகின்றார்கள், டிஜிட்டல் செக்கிங் பண்ணுகின்றார்கள். ஆகவே மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்த கம்பெனியினாலும் லைசன்ஸை அப்ளை பண்ணலாம். ஆனா இப்ப கூட ரெஸ்டாரண்டோ ஷாப்போ அல்லது கார்பெண்டர் ஷாப்போ பிசினஸ் கம்பெனிகள் அப்ளை பண்ணலாம். கொடுக்கிறதும் கொடுக்காம விடுறதும் அவர்களுடைய பிரச்சனை, ஹோம் ஆபீஸுடைய பிரச்சனை. அடுத்த இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இங்க ஷார்ட் லிஸ்ட் ஒர்க் என்று இருக்குது. ஜாப் Work permit கொடுக்கலாம். அது தொடர்பான ஒரு விரிவான வீடியோ தனியா நான் போடுறேன். அது எந்தெந்த கிட்டத்தட்ட 84 அல்லது 86 வேலைகளுக்கு விசா கொடுக்கின்றார்கள், அது என்னென்ன விஷயம் என்று நான் பிறகு போடுறேன். இப்ப ஆகவே இப்ப HR system அடுத்தது வந்து ஒரு ஒர்க் பெர்மிட்டுக்கு அப்ளை பண்ற license அப்ளை பண்ற கம்பெனி ஹியூமன் ரிசோர்ஸ் சிஸ்டத்தை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற சட்டம் வருகிறது. அப்ப இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் சட்டம் வைத்திருக்காவிட்டால், அந்த கம்பெனி வைத்திருக்காவிட்டால் அவர்கள் வந்து ஒர்க் பெர்மிட்டை கொடுக்கிறார்கள் இல்லை, இழுத்தடிக்கின்றார்கள், அடுத்து கொடுக்கிறார்கள் இல்லை. ஆகவே இது முக்கியமான ஒரு விஷயம். ஹியூமன் HR கட்டாயம் இருக்க வேண்டும். Work permit license இருக்கிற கடையோ ரெஸ்டாரண்டோ கம்பெனியோ அல்லது என்னவா இருந்தாலும் அவர்களுக்கு HR system இருக்க வேண்டும். அதற்கு ஊடாகத்தான் இந்த விடயங்கள் எல்லாம் செக் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மைக்ரன்ட் ஒர்க்கர்ஸ் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ரைட் டு ஒர்க் செக் பண்ணாமல் ஒர்க் கொடுக்க முடியாது. ஆகவே இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு நாங்கள் வேலை கொடுக்க போகின்றோம் என்றால் அவர் வந்து ஒரு டிபெண்டன்ட்ல வந்திருக்கிறார் அல்லது வேறு ஒரு விதமாக இங்கே வந்திருக்கின்றார் என்றால் போயிட்டு gov.uk என்ற வெப்சைட்ல போயிட்டு செக் பண்ண வேணும், இவருக்கு ஒர்க் பண்ணக்கூடிய உரிமம் இங்க இருக்கிறதா. முதல் நாங்க என்ன செய்வோம், வெறுமன இன்சூரன்ஸ் நம்பர் கார்டை கொண்டு போய் கொடுத்து காட்டினா அவர் இன்சூரன்ஸ் நம்பரை பதிஞ்சு போட்டு வேலை தந்துடுவார். ஆனால் இன்சூரன்ஸ் நம்பர் கார்டு கொடுத்தா பிறகும் வேலை செய்வதற்கு அனுமதி இருக்கா இல்லையா என்று தெரியாது. ஏன்னா இன்சூரன்ஸ் நம்பர் கார்டு கொடுத்தா பிறகும் அவர்களுடைய வேலை செய்கிற அனுமதியை ஹோம் ஆபீஸ் கேன்சல் பண்ணி இருக்கலாம். ஆகவே இவங்கள் போயிட்டு ஒர்க் கொடுக்கிற நேரம் அது யாரா இருந்தாலும் சரி, பெட்ரோல் ஸ்டேஷனோ ரெஸ்டாரண்டோ கடையோ கம்பெனியோ என்னவாக இருந்தாலும் இவர் என்ன செய்ய வேண்டும்னா நேரடியாக gov.uk போயிட்டு அவருடைய ஒர்க் டு ரைட்டை வந்து செக் பண்ணினா பிறகுதான் வேலை கொடுக்கணும். அல்லாவிட்டால் என்ன நடக்கும்னா, இப்ப ஹோம் ஆபீஸ் என்போர்ஸ்மெண்ட் வந்து செக் பண்ற நேரம் இவர்கிட்ட ரைட் டு ஒர்க் இல்லாட்டி என்ன நடக்கும்னா அவர்களுக்கு 40,000 பவுண்ட்ஸ் உடனடியாக அபராதம் விதிப்பார்கள். ஒரு ஆளுக்கு 40,000 பவுண்ட்ஸ். ஆகவே கட்டாயம் போயிட்டு இந்த gov.uk போயிட்டு ரைட் டு ஒர்க் இருக்குதா என்று செக் பண்ணி அந்த ஷேர் கோட் ஒன்று தருவார்கள், அதை பிரிண்ட் பண்ணி வச்சு கொள்ளணும். ஓகே, இவருக்கு ஒர்க் பண்ணக்கூடிய ரைட்டை ஹோம் ஆஃபீஸ் கொடுத்திருக்கு என்று சொல்லி. அப்ப ரைட் டு ஒர்க் இருந்தா தான் ஒர்க் பெர்மிட் கொடுக்க முடியும். வேலை செய் அது யாரா இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு ஒரு கடை இருக்குது. அந்த கடைக்கு இப்ப இலங்கையில இருந்து ஒருத்தரை இறக்கிறார், இறக்கி ஒர்க் பெர்மிட் கொடுக்கிறார். அப்படி இருந்தாலும் கூட அவருடைய கடைக்குத்தான் அவர் இறக்கினார் என்றாலும் கூட போயிட்டு ரைட் டு ஒர்க்கை வந்து gov.uk check பண்ணாம அவர் வேலை கொடுக்க கூடாது, முடியாது. ஆகவே இது ஒரு ஹோம் ஆபீஸ் அனுமதியை பெற்றா பிறகுதான் அவருக்கு கொடுக்க முடியும் என்கின்ற இறுக்கமான பல இறுக்கமான சட்டங்கள் இருக்குது. ஆன்லைன்ல செக் பண்ண முடியும். இப்ப ரைட் டு ஒர்க் போய் செக் பண்றதுக்கு ஏற்கனவே நான் சொன்னேன், gov.ukல போய் செக் பண்ண முடியும். ஷேர் கோட் எடுத்து வச்சு கொண்டுதான் வேலை கொடுக்கணும். அடுத்தது இப்ப இருக்கிற சூழ்நிலையில் உதாரணத்துக்கு கணவன் வருகின்றார், மனைவி வந்து டிபெண்டன்ட் விசால வருகின்றார். இப்ப அவருக்கும் வந்து ஒர்க் கொடுக்க முடியுமா என்றால் இன்சூரன்ஸ் சம்பளம் கொடுத்திருப்பார்கள், ஆனால் வேலை செய்ய முடியுமா என்று செக் பண்றதுக்கு கட்டாயம் அவர்கள் போய் இ விசாவை செக் பண்ண வேணும், ரைட் டு ஒர்க்கை செக் பண்ண வேணும். ஆகவே அதை பிரிண்ட் எடுத்து வைக்க வேணும். அது யாராக இருந்தாலும் செய்யணும். அது என்னன்னா அது லேசு, டேட் ஆஃப் பர்த்தையும் அவருடைய பேரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டா ஷா கோட் வந்து வந்துடும். அதை வந்து எடுத்து வைக்கணும். அதுக்கு பிறகு செக் பண்ண முடியும். எல்லாம் ஆன்லைன்லேயே செய்ய முடியும். அதுக்கு பிறகுதான் ஆட்களை சேர்க்க முடியும். ஆகவே இந்த விஷயங்களை செக் பண்ணாமல் இவர்கள் வேலை கொடுத்தால் மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ள போய் முடிந்துவிடும் என்பதுதான் இந்த விஷயம். அடுத்தது, கடைகள் சம்பளம் கொடுக்க போதுமான பணம் வைத்திருக்க வேண்டும். ஏற்கனவே நான் சொன்னேன், அதை நான் திருப்பி சொல்றேன். என்னன்னா, கடைகள் சம்பளம் கொடுக்க போதுமான பணம் வைத்திருக்க வேண்டும். இன்கம் வர வேண்டும். இப்ப ஒருத்தருக்கு ஒர்க் விசால எடுத்தாச்சு 35,000 பவுன் அல்லது 40,000 பவுன் கொடுக்க வேண்டுமென்றா அவர்கிட்ட அந்த காசு இருக்க வேண்டும். இல்லாட்டி Work permit license கூட கொடுக்க மாட்டார்கள். இப்ப எல்லாம் ஏஐ செக் பண்ணுகிறது என்ற விஷயம் சொல்றேன். வேலை செய்பவர்கள் எல்லா விஷயங்களும் அப்டேட் ஆக இருக்க வேண்டும். எல்லாம் அவர் ஹாலிடே பே, மற்றது வந்து மெட்டர்னிட்டி பே, மற்ற விஷயங்கள் எல்லாம் அப்டேட் ஆக இருக்கணும். சம்பளம் சரியாக இப்ப பே ஸ்லிப்பிலையும் பேங்குக்கு வர சம்பளமும் சரியா இருக்கணும். இல்லாட்டி அடுத்த பிஆர் போற நேரம் மிகப்பெரிய சிக்கலாக முடிந்துவிடும். இப்ப ஒர்க் பர்மிட் இந்த விஷயங்களை கவனிக்காட்டி இப்ப ஹெச்ஆர் சிஸ்டம் கட்டாயம் ஆன்லைன்ல இருக்கணும். இந்த விஷயங்களை கவனிக்காவிட்டால் அவர்கள் ஒர்க் பர்மிட்டை ரிவோக் பண்ணி விடுவார்கள். இப்ப அவர்கள் ஒர்க் பர்மிட்டை ரிவோக் பண்ற ஒரு விஷயம், வேலை செய்யற ஆட்கள் வந்து அதோடு எல்லாம் முடிந்து போயிடும். அவர்கள் வேற வேற எங்க போய் வேலை எடுக்கிறது என்றது, அடுத்த ஒரு ஒர்க் பர்மிட்டை தேடி போறதுன்றது மிகப்பெரிய பிரச்சனை. அடுத்தது டாக்ஸ் ப்ரூஃப் கட்டாயம் இருக்க வேண்டும். HMRC, home office எல்லாம் லிங்க் பண்ணி இருக்கிறது. டாக்ஸ் ப்ரூஃப் இருக்கணும். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப 40,000க்கு டாக்ஸ் வந்து கட்டாயம் 20% டாக்ஸ் வந்து கட்டாயம் போய் போய் சேர வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். அடுத்த என்ன சம்பளம் கொடுக்கிறதாக ஒத்துக்கொள்கின்றார்களோ அதை முழுமையாக டாக்ஸ் பே பண்ண வேண்டும். அல்லது வந்து ஏஐ கூடாக கம்பெனி HMRCக்கு அலர்ட் கொடுத்துடும், இவர்கள் இந்த சம்பளம் பே பண்ணுகிறார்கள் இல்லை என்று. அப்ப அதிலேயும் சிக்கல் வந்துவிடும். ஆகவே இது வந்து கிவ் அண்ட் டேக் எதுவுமே செய்ய முடியாது. எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். டாக்ஸ் பே பண்ண வேணும். அதுல இல்லாட்டி கேன்சல் பண்ணப்பட்டவிடும். எல்லாம் பேங்குக்கு போகணும். கையால காசு கொடுக்கிற வேலையே இனிமேல் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது மிக அவதானமா இருக்க வேண்டும். ஆகவே இப்ப ஓனர் மாறினால் உடனே, ஏற்கனவே சொன்னேன், ஓனர் மாறினால் உடனே ஹோம் ஆபீஸ் செய்து புது லைசன்ஸ் எடுக்க வேணும், புதிய ஓனருடைய பெயரை போட்டு லைசன்ஸ் எடுக்க வேணும். ஆகவே இது வந்து Work பெர்மிட் வைத்திருப்பவர்களும் அங்கு வேலை செய்பவர்களுக்குமான முக்கியமான அறிவித்தலை ஹோம் ஆபீஸ் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. மிக அவதானமா இருக்கணும், இல்லாட்டி வந்து விசா கேன்சல் ஆகிவிடும், அடுத்த ஒர்க் பெர்மிட்டும் கேன்சல் ஆகிவிடும். மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்பதை இன்றைய அறிவுரை. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.